அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. ஒரு பேருந்து நிலையம். அந்த பேருந்து நிலையத்தில் ஒருவன் மோதிரம் விற்று கொண்டிருந்தான். வாங்கய்யா வாங்க, இது பச்சைக்கல் மோதிரம். இது பச்சைக்கல் மோதிரம் மட்டுமல்ல, அதிர்ஷ்டக்கல் மோதிரம். இதை அணிந்து கொண்டால் நோய்கள் வராது, அதிர்ஷ்டங்கள் தேடி வரும், வெற்றிகள் கிடைக்கும், வசதி வாய்ப்புகள் பெருகும், செல்வங்கள் தேடி வரும். தயவு செய்து தாயின் மீது அன்பு இல்லாதவர்கள் இதை வாங்காதீர்கள் என்று கடைசியில் ஒரு வரியையும் போட்டான். பெரிய கூட்டம் ஒன்று நின்றது. அந்த கூட்டத்தில் பெரும்பாலான பேர் அந்த மோதிரத்தை வாங்க தொடங்கிவிட்டார்கள். இதை வாங்கவில்லை என்றால் தாயின் மீது அன்பு பாசம் இல்லாதவர்கள் என்று அர்த்தமாகிவிடுமாம். அதனால் இந்த மோதிரம் நல்ல விலை போனது. அதே போல பக்கத்தில் ஒருவன் நரிப்பல்லை இதே வசனத்தை சொல்லி விற்று கொண்டிருந்தான். வாங்கையா வாங்க, இதை அணிந்து கொண்டால் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும், செல்வங்கள் தேடி வரும், இறந்த உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு துணையாக வருவார்கள் என்று இப்படிப்பட்ட வசனங்களை சொன்னான். அதுவும் நல்ல விலை போனது. பக்கத்தில் ஒரு கருவாட்டு கூடை ஒரு அம்மா விற்று கொண்டிருந்தார்கள். வாங்கம்மா வாங்கய்யா வாங்க, இது வாழை கருவாடு, கோல கருவாடு, காணங்கழுத்த கருவாடு, நெத்தில கருவாடு, வாங்கம்மா வாங்க, வாங்கி வறுத்து சாப்பிட்டு அப்புறம் சொல்லுங்க அப்படின்னது அந்த அம்மா. அந்த கருவாடும் நல்ல விலைக்கு போனது. பக்கத்தில் ஒருவன் புத்தக கடை வைத்திருந்தார். அவர் கூவினார், இது அறிஞரது புத்தகம், கவிஞர் எழுதிய புத்தகம், நல்ல புலவர்கள் எழுதிய புத்தகம், வாங்கய்யா வாங்க, வாங்கி படித்து உங்கள் வாழ்க்கையில் பயன்பெறுங்கள், உங்கள் வாழ்க்கையில் வளர பாருங்கள் என்றெல்லாம் வசனத்தை சொன்னான். அந்த புத்தகத்தை யாரும் வாங்கிய பாடு இல்லை. ஏதோ ஒரு பேர் ரெண்டு பேர் இப்படி தான் வாங்கினார்களே ஒழிய வச்ச புத்தகம் வச்சது போலவே இருந்தது. ஆமாம், இந்த உலகத்தில் வாழைக்கருவாடு வாங்குவதற்கு வசிகர்கள் அதிகம், ஆனால் புத்தகத்தை படிப்பதற்கு தான் ரசிகர்கள் குறைவு. இப்படி தான் இங்கேயும் நடந்தது. இப்படி தான் ஒரு அம்மா தன்னுடைய மகனை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிக்கிடுச்சு. என் புள்ள 5 விரல்லையும் அதிர்ஷ்டக்கல் மோதிரம் போட்டிருக்கான், என் பையனுடைய கையை பார்த்தீங்களா எப்படி அழகாக இருக்குது அப்படின்னுச்சு. அது பக்கத்து வீட்டு பொம்பளை சொன்னது, ஓன் பிள்ளையாவது இப்படி, என் பிள்ளையா பாரு, பெரிய அதிர்ஷ்டக்கல் பாறாங்கலை போட்டு 16 பேரை படுகொலை செய்ததாக செய்தி வந்திருக்கு, அடுத்தது என்ன ஆக போதோ தெரியல அப்படின்னு புலம்புனுச்சான். இது எப்படி இருக்குது? இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
ஏன் லாஸ்ட் அந்த புக்.